வெத்தலை இருக்குல்லங்க ஐயா, வெத்தலையில 12 பாவம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா?
சரிங்க.
எப்படி
ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒவ்வொரு கணக்கு. நம்ம
பாவம் எப்படி எடுப்பீங்க? என்ன
நுனி மகாலட்சுமி.
இந்த பாவகம் எப்படி எடுப்பீங்க?
வெத்தலையில பாகத்தை சேர்க்கிறீங்களா?
வெத்தலையில 12 பாவம் எப்படி எடுப்பீங்க?
எண்ணிக்கையில தான் சார்.
எண்ணிக்கையில தான் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
இனிமேல் வெத்தலையில எடுங்க. உட்காருங்க சார், ரொம்ப தேங்க்ஸ்மா. இது வெத்தலை தானேம்மா?
ஆமாம்.
அம்மா இங்க பாருங்க,
சூப்பர்.
கரெக்டுங்களா? 12 பாவம் வந்துருச்சு வெத்தலையிலேயே, 12 பாவம் வந்துருச்சு. இந்த ஜாதகத்துல இங்க பார்த்தாங்க, இல்லாட்டி நீங்க பிரசனம் கேட்டு நீங்க வாங்கம்மா. இதுல ஏதாவது ஒரு இடத்துல தொடுங்களேன்,
எது சார்?
இந்த 12ல ஏதோ ஒரு நம்பர்.
இதுல ஏதோ ஒரு இடத்த தொடுங்களேன். இதுல வச்சிருங்க சார். இவங்களுக்கு 4ஆம் பாவம் தான் உடம்பு. இவங்களுக்கு உடம்பு தான் சார் முக்கியமாக பிரச்சனை. வேற ஏதாவது இருக்காமா? உடம்பு உங்களுக்கு பிரச்சனையா?
நான் இப்பதான் கேட்கணும்னு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி நினச்சேங்க சார்.
ம்
காதுல ரொம்ப பிரச்சனை. காதே கேட்க மாட்டேங்குது. இந்த காது ரொம்ப டவுன் ஆயிடுச்சு.
ம் உடல் தான் பிரச்சனை, மொத்தத்தில் உடம்பு பிரச்சனை.
உடம்பு
அவங்க எந்த பாவத்தை தொட்டாங்க அந்த பாவகம் பிரச்சனை.
ஆ.
இவங்க 10ஆம் பாவத்தோட தான் தொழிலை பற்றின கேள்வி, இவங்களுக்கு காது தான் பிரச்சனையா. அப்போ இந்த ஜாதகத்துக்கு மெயின் வந்து 4ஆம் பாவம் உடம்பு, 4ஆம் பாவம் சுகம் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ என்னம்மா ரைட்டு.
கண்டிப்பா சுகம் இல்லை.
இப்போ இதையும் நீங்கள் போட்டு சொல்லிட்டீங்க அவங்கள தொடுகுறி சாஸ்திரத்தில். இது நீங்கள் எப்படி சொல்லணும்னு கேட்டால் வெத்தலை வாங்கிட்டு வர சொல்லுங்க. வர்றவங்கள வெத்தலை வாங்கிட்டு வர சொல்லுங்க. வாங்கிட்டு வர வெத்தலையில ஒரு வெத்தலை அதுலேருந்து நீங்கள் எடுத்து கொடுமான்னு சொல்லுங்க. அந்த வெத்தலையை அவங்க எடுத்து கொடுப்பாங்க. எடுத்து கொடுக்கும்போது பேனாவில் இதே வெத்தலையில ஸ்கெட்சில் இப்படி மார்க் பண்ணிருங்க. நீங்களே ஒரு 12 போட்டுக்குங்க. அப்போ இது எந்த பாவகத்துக்கு ஒரு ஓட்டம் விழுகுதோ அங்கே தான் பிரச்சனைங்க. என்ன எங்கே வந்து செல்லு பூச்சி அரிச்சிருக்குதோ அங்கே தான் பிரச்சனை. எங்கெல்லாம் சுத்தமாக இருக்குதோ அந்த பாவகமெல்லாம் ஜாதகத்திலே சுத்தமாக இருக்குது. எங்கெல்லாம் கிழிஞ்சு இருக்குதோ, எங்கெல்லாம் பின்னமாக இருக்குதோ அங்கெல்லாம் அவங்களுக்கு அந்த பாவகம் பிரச்சனை. இதுதான் தாம்பூல பிரசனத்தில் secret.
ம்.
எப்படிங்க ஐயா? ம்.
இதெல்லாம் ரொம்ப காலமாச்சு, 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம படிச்சதில் செஞ்சோம்.
என்ன வேணுங்க?
இதில் ஆண் வெத்தலை, பெண் வெத்தலை, அலி வெத்தலை, இது 3 இருக்கு. புரியுதுங்களா?
கொடுத்துட்டேன்.
வெத்தலை சுத்தமாக சாமி, எதுவுமே பிரச்சனை எல்லாம் நல்லா இருந்ததுன்னா.
ஆண் வெத்தலை, பெண் வெத்தலை.
நல்ல வெத்தலையே கொடுத்துட்டேன் டோட்டலாக.
அது நல்ல வெத்தலைன்னு இல்லை, நீங்கள் கடைக்காரர்கிட்ட நீங்கள் வந்து நல்லதே தேடி எடுத்தாலும் நீங்கள் கொண்டு வரும்போது நீங்கள் கையில் எடுக்கிற வெத்தலையில் அங்கே என்ன பிரச்சனையோ அதை உங்களால் எடுக்க முடியும்னு.
இல்லை, அந்த கையில் எடுக்கிற வெத்தலை சுத்தமாக நல்லா இருந்துச்சுன்னா என்னன்னு கேட்குறேன்.
ஐயா ஒரே இதை மட்டும் போட்டுக்கலாம் ஐயா.
ஐயா சுத்தமாக இருந்தது சார். சுத்தமான வெத்தலையா இருந்தா பிரச்சனை அவருக்கு எதுவுமே இல்லை, நம்மளை வறுத்தெடுக்க வந்திருக்காரு.
இல்லை,
புரிஞ்சுங்களா?
கரெக்டா சொன்னாங்க.
நம்மளை
நம்மளை வறுத்தெடுக்க வந்திருக்கு சார்.
செக் பண்ணுறது
நம்மளைய இவர் எல்லாரும் ஜோசி நல்லா சொல்றேன்னு சொல்றாங்களே, சரி நாம தான் நல்லா இருக்கிறோமே, இவர் ஏதாவது குறை சொன்னா இதை சொல்லலாம்னு சொல்லி அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த அவர் சொல்லுவார்.
நான் கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்றேன்னு சோதிக்க வராரு.
சரி 7 மணி.
பார்த்து சொல்லிக்கலாமா?
சரி இருங்க.
ரொம்ப டைம் ஆயிடுச்சு எனக்கு.
அது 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 ஐயா வந்து இவங்க கொஞ்சம் ஒரு ஏனுங்க
இல்லை,
சார், நாங்கள்
ஐயா,
ஐயா
என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா அவங்க ஒரு 2-3 பேர்த்த எடுப்பீங்களா ஐயா?
எடுக்கலாங்க ஐயா, எடுத்துக்கலாங்க ஐயா. இப்போ.
அதை எடுத்துக்கலாம் இருக்கா, அது சொல்கிறேன், அது புரிஞ்சுது.
அதாவது மணி ம்
பண்ணிட்டு வைண்ட் அப் பண்ணிக்கலாம். டைம் நீங்கள் சொல்லி எல்லாம் பண்ணுற டைம் இல்லை.
ம் சரி ம் ஆமாம் ஆமாம் சரி முடிச்சுக்கிறேங்க. சரி இதோடவே முடிச்சுக்கிறேங்க, இன்னொரு வார்த்தை சொல்லிடுறேன்
சரி.
சார். உங்களுக்கு வந்து இன்னார் வரைக்கும் கிளாஸ் நம்ம எடுத்தோம், அந்த மாதிரி வகுப்பு எடுத்தோம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் சொல்லியிருந்தேன். உங்களுக்கெல்லாம் மனசு எப்படி இருக்குதுங்கம்மா?
மிக மகிழ்ச்சி சார்.
ரொம்ப பரிகாரத்தையும் முடிக்கலாம் இருந்துச்சு.
மிக்க மகிழ்ச்சி. பயங்கர ஹாப்பி.
ஏன்?